கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் எதிரொலி. பொள்ளாச்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். கோவையில் கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் சுட்டுப்பிடித்தனர். இந்நிலையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் எதிரொலியாக பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடல் பகுதியில் கோவை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டும் தமிழகத்தில் தொடரும் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது கூட்டு பாலியல் சம்பவத்தை கண்டித்து பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு கண்டன கோஷங்களை பாஜகவினர் எழுப்பினர். தமிழகத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் காவல்துறையினரை மிரட்டும் நிலை இருப்பதாகவும் காவல்துறையினர் கடும் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. எனவே திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினால் மட்டுமே பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று ஆர்ப்பாட்டத்தின் போது பாஜகவினர் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் வசந்தராஜன், மாவட்ட பொதுச் செயலாளர் துரை, மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், மண்டல தலைவர் கோகுல்குமார், மாநில மகளிர் அணி செயலாளர் அருணாதேவி, இளைஞரணி மாவட்ட தலைவர் செல்வகுமார், ஊடகப் பிரிவு தலைவர் பாலு உள்ளிட்ட பாஜகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
அங்கே இங்கே நடைபெற்றிருந்தது. இன்று நம் பகுதியிலே, நம் கோவை தலைநகரிலே நடந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கொங்கு மண்டல மக்களையும் பாதிப்படைய செய்திருக்கிறது. கோவை என்பது நீங்கள் கல்விக்காக இருந்தாலும் சரி, மருத்துவத்துக்காக இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேரில் வேலை செய்யக்கூடிய உங்களுக்காக இருந்தாலும் ஹப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க இருந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலத்திலிருந்து கூட, மற்ற மாநிலத்திலிருந்தெல்லாம் கூட கோவைக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி நடந்திருக்கிறது மிகவும் வருத்தம் அளித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கொடூர செயல் நடந்திருக்கு. இந்த செயலுக்கு அரசு தார்மீக பொறுப்பெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கு, கஞ்சா போன்றதை கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இது எதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி அம்மாவோட ஆட்சியில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்துச்சு, சட்டம் கைக்குள்ளே இருந்துச்சு, எங்கேயுமே எந்தவித குற்றம் செயல் பண்ணக்கூடியவங்களும் ஓடி ஒளியக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை. அரசியல் தலையீடு எங்கேயும் இருக்காது. ஒரு அதிமுக நிர்வாகியோ மற்ற நிர்வாகியோ போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தா அவனை வெளியே விடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறது. காவல்துறையும் தமிழக அரசையும் வன்மையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடக்கிறோம். எத்தனை தடவை தான் சொல்றது, இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும், இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும், எத்தனை தடவை சொல்றது? இது சொல்லி சொல்லி அலுத்து போயிருச்சு. இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும் என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கடைசியாக இருந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் இது போன்ற நடக்கிறது, இது கடைசியாக இருக்கும்.